வந்தே மாதரம். மீண்டும் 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 இந்த ராஜீவ்காந்தி கேஸ் உடம்பு தொலைய மாட்டேங்குது. சின்ன சாந்தன் இறந்து போயிட்டான். அதாவது உச்சநீதிமன்றம் அவனை விடுதலை போட சொல்லி உத்தரவு போட்டுச்சு. அந்த 7 பேரை விடுதலை பண்ணாங்க. அதில் பேரறிவாளன் முதல்ல விடுதலை ஆகிட்டான். அந்த 6 பேர் விடுதலை பண்ணிட்டாங்க. அவங்கள விடுதலை பண்ணால் அந்த எந்தெந்த ஊருக்கு போகிறானோ அவன் அந்த ஊருக்கு அமுச்சு வச்சுருக்கலாம். அதனால் நம்ம பயங்கரமான மோடி அரசும் திராவிடர் மாடல் அரசும் அவங்கள வெளியே விடாமல் திருச்சியில் விசேஷ அது சிறப்பு அகதிகள் முகாம் அப்படிங்கிற பேரில் திருச்சி சென்ட்ரல் ஜெயிலில் அடைச்சி வச்சுருக்காங்க. ஒரு முருகனை நான் பார்க்க போயிருந்தேன் ஒரு 15-20 நாளைக்கு முன்னால். அதெல்லாம் ரத்த உறவு தான் பார்க்க முடியும், எல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னாங்க. அப்புறம் என்னோட ஒரு லேடி, ப்ரெஸ் லேடி ஒருத்தர் வந்தாங்க, பர்பராலின்னு. அந்த அம்மா மொத்தம் போய் பார்த்துருக்காங்க. அவங்ககிட்ட முருகன் ஐயா தெய்வம் வெளியே நிற்க உட்காந்துருக்காரா, நான் அவர்கிட்ட பேசணுமாம்மா அப்படின்னு கதறியிருக்கேன். அப்புறம் ஜன்னல் வழியாக பேசினான், ஜெயிலில் இருந்து ஜன்னல் வழியாக என்கிட்ட பேசினான். நான் சரிதான்ப்பா பார்த்துக்கலாம் விடு, அவசரப்பட்டு எதுவும் உண்ணாவிரதம் ஒன்றா இருக்குது, அதை உண்ணாவிரத்தில் நிறுத்து, அப்படி உண்ணாவிரதம் இருக்கிறான்னு சொல்லி தான் கேள்விப்பட்டேன். அதனால தான் போனேன் திருச்சிக்கு. அதுக்கு பிறகு இங்கே ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டலில் சின்ன சாந்தன் இருக்கிறான் அப்படின்னாங்க. அங்கேயும் போனேன். அங்கே போனாலும் ஆயுதம் தாங்கிய போலீஸ் நிற்கிறாங்க, என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. அவர் வாசலில் வந்து ஒரு என்னடா இது பெரிய கஷ்டமாக இருக்குது, விடுதலை பண்ணியாச்சு, அப்புறம் எதுக்கு இன்னும் ஆயுதம் தாங்கிய போலீஸ்? சீமான் வகைராக்கெல்லாம் சீமான் பிரபாகரன் உயிரோடு இருக்காருன்னு சொல்லிட்டு இருக்க நெடுமாறன், அப்புறமா பெரிய பெரிய போராளிகள்லாம் இருக்காங்க, யார் யாரோ இருக்கிறாங்க, ஈழத்துக்காக உயிரையே விட்டுக்கிட்டு இருக்கவங்க. ஒரு பயிலும் ஏன்டா போய் கேட்கல, ஏன்டா அவனை விடுதலை செய்ய மாட்டேங்கிறீங்க? இப்போ சீமான் புலம்புறாராம், அவங்க அம்மாவை பார்க்க விடாமல் கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு. ஏ அப்பா சீமான், போய் திருச்சியில் போய் உன் படையை கூட்டிகிட்டு போய் உடனே முருகனை விடுதலை பண்ண சொல்லி நளினியோட குடும்பம் நடத்திட்டு அவன் பொண்ணோட போய் ஜாலியாக இருக்கட்டும், லண்டன்லேயே போயிருக்கிறானா எங்கேயா போயிட்டு போகிறான், அதெல்லாம் பண்ணுங்கள். அதை விட்டுட்டு நம்ம திருச்சி வேலுசாமி திருப்பி திருப்பி புழுவிக்கிட்டே இருக்கார், சின்ன சாந்தன் அப்பாவி, சின்ன சாந்தன் அப்பாவி அப்படின்ட்டு. அப்போ சரி ரைட், ராஜீவ்காந்தி கொலை கேஸில் சின்ன சாந்தன் அப்பாவி, அவனை பிடிச்சி வச்சு கையை காலை உடச்சி அவர்கிட்ட உண்மை பொய்யான வாக்குமூலம் வாங்கிட்டோம், ரைட்டு. இந்த சின்ன சாந்தன் ஒரு கடிதம், அதாவது திருச்சி சாந்தன் கடிதம் எழுதினாம்ல, இரும்புறை வீட்டு சீஸ் பண்ணாங்கல்ல, அந்த கடிதமும் சின்ன சாந்தன் கையெழுத்தும் ஒன்றா போதான்னு பார்க்கணும். உங்கள் வக்கீலுங்க, இந்த சின்ன சாந்தன் அப்பாவி அப்பாவின்னு சொல்லி திரியிறீங்கல்ல, அதில் யாராவது ஒரு வக்கீல் போய் சின்ன சாந்தன் கையெழுத்தும் பெரிய சாந்தன் கையெழுத்தும் ஒன்றாக இருக்கிறதா ஹேண்ட் ரைட்டிங் எக்ஸ்பர்ட்டிட்ட போய் காட்டுங்க, இல்லை வேறு வேறுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ சின்ன சாந்தன் அப்பாவி அப்படின்னு சொல்லி எப்போவோ நிரூபிச்சிருக்கலாம். 97 98 கடா கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது நிரூபித்து சின்ன சாந்தன் ரிலீஸ் பண்ணியிருக்கலாம். இந்த கையெழுத்தை ஒத்து போகுதா அப்படிங்கிறத பார்த்துருந்தீங்கன்னா அந்த எண்ணமே கிடையாது. எல்லாம் மாட்டின 20 ரூபா மாட்டிக்கிட்டா கடந்துட்டு போகிறான் அப்படின்னு சொல்லி எல்லா பையனும் விட்டுட்டீங்க. இப்போ திருப்பி திருச்சி வேலுசாமி மேலே நான் 2016 புகார் கொடுத்து சைதாப்பேட்டை கோர்ட்டில் போய் கோர்ட்டு போட்டு கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட வச்சு அப்புறம் ஒன்றும் நடக்கலை. அப்புறம் 2023 போய் வேண்டாமா எழுதி கவர்னருக்கு லெட்டர் போட்டேன். இந்த சின்னசாமி திருச்சி வேலுசாந்தன் திருப்பி திருப்பி என்னை பற்றி தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் மேலே நடவடிக்கை எடுங்கன்னு. அவர் அதை சிபிஐக்கு அனுப்புனார். சிபிஐ டிஜிபிக்கு அனுப்பிச்சது, டிஜிபி மயிலாப்பூர் போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சாங்க. நான் வேணாங்க நடவடிக்கை வேணாங்கன்னு எழுதி கொடுத்து வந்துட்டேன். இப்போ திருப்பி திருச்சி வேலுசாமி அப்பாவி சின்ன சாந்தன் அப்பாவி சின்ன சாந்தன் அப்படின்னு இருக்காரு. திருச்சி குண்டு சாந்தன் தான் உண்மையான குற்றவாளி. ஆனால் அவர் இருக்க தெரியாமல் அங்கே சின்ன சாந்தனை பிடிச்சி கணக்கு காட்டிட்டோம். அப்புறம் விஷயம் தெரிஞ்சவொடனே ரகோத்தமன் சொன்னார்னு சொல்லி நான் போய் குண்டு சாந்தனை சுட்டு கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் தினத்தந்தி பேப்பர் என்ன போட்டிருக்காங்கன்னா 14/11/91 தினத்தந்தி பேப்பரில் தற்கொலை, குண்டு சாந்தன் தற்கொலைன்னு சொல்லி முதல் பக்கத்தில் போட்டிருக்கான். அது யார் கைங்கரியம் தெரியல. அதனால் ஐயா திருச்சி வேலுசாமி அவர்களே, தம்பி சீமான் அவர்களே, அந்த நாட்டுக்கு தமிழத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சிங்கன்னா போய் இந்த விஷயத்தை திருப்பி கையில் எடுங்க. நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன்னா என்னுடைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னாலே அந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சிக்கலாம். துக்ளக் குருமூர்த்தின்னு ஒன்று போட்டிருக்கேன். அதை வச்சிங்கனாலே யார் குற்றவாளி, யார் உண்மையான குற்றவாளி, யார் எல்லாம் தப்பிச்சு வெளியே இருக்காங்கிறது தெரிஞ்சிடும். சும்மா அப்பாவி சாந்தன் அப்பாவி சாந்தன் சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒன்று, இப்போ கூட கமிஷன் ஆஃபீஸில் ஒரு கேஸ் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. யெஸ் பேங்க்கில் ஒருத்தன் 7 கோடி ரூபா ஃப்ராட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான் ஒரு மேனேஜரு. அப்புறமா அந்த ஏமாந்தவர் ஃபோர்ஜரி தான் காரணம், ஃபோர்ஜரி தான் காரணம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் ஃபோர்ஜரியை நம்ம சிட்டி போலீஸ் விசாரித்து தான் தெரியல. அது அந்த ஏமாந்த ஒரு கையெழுத்தான், அந்த செக்கில் இருக்க கையெழுத்தும் ஒரே கையெழுத்து தானே, அது ஃபோர்ஜரியா? ஃபோர்ஜரின்னா டக்குன்னு அந்த 7 கோடி அவருக்கு ரிலீஸ் பண்ணிடலாம். அதெல்லாம் கூட செய்ய முடியாமல் தமிழ்நாடு போலீஸ் தடுமாறிக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போ திருச்சி ராஜீவ்காந்தி கொலை வழக்குலையும் சிபிஐ தடுமாறிச்சு, எம்டிஎம்ஏ தடுமாறிச்சு, எல்லோரும் தடுமாறிட்டு இருக்காங்க. நீங்கள் சின்ன சாந்தன் அப்பா எப்பவும் சொல்லிட்டு இருக்காம உண்மையான குற்றவாளி யாருங்கிறது வெளி உலகத்துக்கு நான் என்னால் தான் பண்ணால் வெளியே வராது. அதனால் ஐயா வேலுசாமி அவர்களே, தம்பி சீமான் அவர்களே, பழ நெடுமாறன் அவர்களே, உடனடியாக நடவடிக்கை எடுத்து உண்மையான குற்றவாளி யார் என்பது ஊர் உலகத்துக்கு அறிய, ராஜீவ் கொலைக்கு பின்னணி யார், உண்மையான குற்றவாளி யார் என்பது. ஏன்னா எம்டிஏவெல்லாம் மூடிட்டார். மார்கரெட்டால விசாரி அப்படின்னு சொல்லி நம்ம அமித்ஷாவுக்கு பெட்டிஷன் அமிச்சா அவர் க்ளோஸ் பண்ணிட்டார் எம்டிஎம்ஏவே. அதனால் உண்மையான குற்றவாளி வெளியே தெரியும். ஈழத்தமிழ் இன்னும் அழிவதற்கு காரணமான இந்த ராஜீவ்காந்தி கொலைக்கு யார் உண்மையான குற்றவாளி என்பதை தெரிந்து கொள்ள உடனடியாக நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தாழ் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன், பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். ஜெய்.